உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. பள்ளி அருகே கொட்டப்படும் இறைச்சி கழிவுகளால் மாணவர்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம். மாணவர்களின் நலன் கருதி நடவடிக்கை எடுக்குமா திண்டுக்கல் மாவட்ட ஆட்சி நிர்வாகம்? திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் வேம்பார்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கோபால்பட்டியில் சுமார் 1500 குழந்தைகள் பயிலக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. அதன் அருகே பெண் குழந்தைகளுக்கான தங்கும் விடுதியும் பள்ளி அருகே அமைந்துள்ளது. அதன் அருகே கோபால்பட்டியில் மொத்த கழிவுகளும் கொட்டப்படுவதால் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவிகளுக்கும் தங்கும் விடுதியில் தங்கியுள்ள குழந்தைகளுக்கும் குப்பை கழிவிலிருந்து துர்நாற்றம் மற்றும் விஷ வாயுக்களால் வெளியேறுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கோபால்பட்டியிலிருந்து பாறைப்பட்டி செல்லும் பிரதான சாலையில் அருகே இந்த பள்ளியும் விடுதியும் அமைந்துள்ளது. அவ்வழியே இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய பொதுமக்கள் அந்த இடத்தை கடக்கும் பொழுது மூக்கை பொத்திக் கொண்டு செல்லும் அவல நிலையும் உள்ளது. மேலும் இங்கு கொட்டப்பட்டு கிடக்கும் குப்பைகள், உணவு கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் ஆகியவற்றை அப்பகுதியில் திரியும் பன்றிகள் மற்றும் தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்கள் கழிவுகளை உண்பதற்காக நாய்கள் சண்டையிட்டுக் கொண்டு சாலையில் துரத்தி கொண்டு ஓடுவதால் அவ்வழியே செல்லும் இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் மோதி விபத்துக்கள் ஏற்படுகிறது. இந்த விபத்துக்களால் நாய்கள் இறப்பது மட்டுமல்லாமல் வாகன ஓட்டிகளும் படுகாயம் அடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பள்ளி குழந்தைகள் மற்றும் அவ்வழியே செல்லக்கூடிய பொதுமக்களின் நலன் கருதி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. செய்தியாளர் செந்தில்குமார்.
நத்தம் சட்டமன்ற தொகுதி வேம்பார்பட்டி பஞ்சாயத்து கோபால்பட்டி கிராமம் பாறைப்பட்டி ரோட்ல இருந்து பேசுகிறோம். இந்த எங்களுக்கு வந்து இந்த பகுதியினுடைய அரசு மேல்நிலை பள்ளிங்கிறது இந்த பக்கத்தில் இருக்குது. இந்த பள்ளியில் வந்து சுமார் 1500 குழந்தைகளுக்கு மேலே படிச்சுக்கிட்டு வர்றாங்க. இதுக்கு பக்கத்தில் ஸ்கூல் காம்பவுண்டும் குளமும் ஒன்றா இருக்கிறதுனால இந்த அருகாமையில் இருக்கக்கூடிய கறிக்கடைகளில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் இந்த குளத்துல வந்து கொட்டி இந்த குளம் வந்து மழை பெஞ்சாலும் சும்மா காலங்கள்லையும் துர்நாற்றம் அடிக்குது. அதனால் இந்த பிள்ளைகள் இங்கே வந்து குழந்தைகளை படிக்க வைக்கிற பெற்றோர்கள் வந்து சரியாக வந்து படிக்க வைக்கிறதுக்கு அனுப்புறதில்லை. அதனால் ஸ்ட்ரென்த்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு போகுது. பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, சுகாதார கேடு இருக்குது, தண்ணியும் மாசுபட்டு போயிருக்கு. இதை வந்து பல முறை நாங்கள் வந்து ஸ்கூல் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் அதிகாரிகள்கிட்ட வந்து புகார் கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இந்த சுற்றுப்புறமே மாசு கட்டுப்பாட்டுனால துர்நாற்றங்கள் அதிகமாக அடித்து ரொம்ப அளவில் பாதிக்கப்பட்டு வருது. இதை நீங்கள் அவசியம் எங்கள் பகுதியில் வந்து கவனத்தில் எடுத்து இதை விரைந்து சரி பண்ணி கொடுக்கணும். பிள்ளைகளுடைய சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் இதை வந்து விரைந்து எங்களுக்கு தூய்மைப்படுத்தி கொடுக்கணுங்கிறத நாங்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக இது பண்ணிக்கிறோம்.